Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Two D Entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
எந்த ஒரு நிதியும் சரியாக கையாளுறது கிடையாது. இந்த ஈரடுக்கு சாலை தடுப்பணை கட்டத்தில் மிகப்பெரிய ஊழல் நடந்துட்டு இருக்கு. அது சம்மந்தமாக கேட்கும்போது தக்க பதில் கிடையாது.
வேலையே நடக்கல, பணம் எடுத்துட்டாங்க. ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றியத்தில் ஊழல் குற்றச்சாட்டு. முதல்வரிடம் புகார் அளிக்க எடுத்த அதிரடி முடிவு. ஒன்றிய குழு கூட்டத்தில் வெளிநடப்பு செய்த அதிமுகவினர்.
இந்த கூட்டத்தில் வந்து எதுவுமே எந்த ஒரு திட்டமும் சரியான முறையில் செயல்படுறது கிடையாது. நிதியை வந்து வேலை செய்யாமல் அந்த நிதியை வந்து க கை முறைகேடு செஞ்சு எடுத்துடுறாங்க.
kallakurichi மாவட்டம் ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பத்தொன்பதாவது ஒன்றிய குழு கூட்டம் நடைபெற்றது. முறையாக கூட்டம் தொடர்பாக முன்னறிவிப்பு கூட்டத்திற்கு விடுக்கப்பட்டும் கூட்டம் தொடங்க வேண்டிய நேரத்தில் போதிய கவுன்சிலர்கள் வராததால் பதினோரு மணிக்கு நடக்க வேண்டிய கூட்டம் கால தாமதமாக பன்னெண்டு மணிக்கு நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அதிமுகவை சேர்ந்த ஒன்றிய குழு உறுப்பினர்கள் ரிஷிவந்தியம் ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெறும் முறைகேடுகள் குறித்து பட்டியலிட்டு பேசினர். எம்ஜி என்ஆர்ஜி வேலையில் பெரிய அளவில் ஊழல் நடந்திருப்பதாகவும் போதிய அளவு நிதி ஒதுக்கப்படவில்லை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் கோரிக்கைகளையும் முன்வைத்து பேசியதாக கூறப்படுகிறது. இதற்கு கூட்டத்தில் முறையாக பதிலளிக்காத காரணத்தால் அதிமுகவை சேர்ந்த ஒன்றிய குழு உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். இதனால் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அதிமுக ஒன்றிய கவுன்சிலர் மணிகண்டன் ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றியத்தில் நடக்கும் ஊழல் குற்றச்சாட்டுகளை குறித்து விரிவாக பேசினார். விரைவில் தமிழக முதலமைச்சர், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோரிடம் ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்றுள்ள முறைகேடுகள் குறித்து புகார் அளிக்க உள்ளதாக கூறினார். பல்வேறு கிராமங்களில் பல திட்டப்பணிகள் நடைபெறாமலே பணிகள் முடிவடைந்து விட்டதாக கூறி பணம் எடுக்கப்பட்டுள்ளதாக பகீர் குற்றச்சாட்டை முன்வைத்தார். kallakurichi மாவட்டம் ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றியத்தில் அடுக்கடுக்காக அதிமுகவினர் ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருப்பதால் இந்த சம்பவம் குறித்து மாவட்ட நிர்வாகம் விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றியத்தில் பணிகளுக்கு ஒதுக்கப்படும் நிதி முறையாக செலவிடப்படுகிறதா என்று ஆய்வு செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். kallakurichi மாவட்டம் ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் அதிமுகவினர் ஊழல் குற்றச்சாட்டுகள் முன்வைத்து இது தொடர்பாக முதல்வரிடம் புகார் அளிக்க இருப்பதாக கூறி ஒன்றிய குழு கூட்டத்தில் வெளிநடப்பு செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
kallakurichi மாவட்டம் ரிஷிவந்தியம் ஒன்றியத்தில் ஒன்றிய குழு கூட்டம் வழக்கமான கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் வந்து பார்த்திங்கன்னா க இந்த ஒன்றிய நிர்வாகத்தில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது லட்சம் ரூபாய்க்கு மேலே முறைகேடு நடந்ததாக போன செ சென்ற கூட்டத்தொடரில் நான் பேசி வந்தேன். இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கிறோம், ஆய்வு செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போன கூட்டத்தொடரிலே சொன்னாங்க. அது சம்மந்தமாக பேசும்பொழுது தக்க எதுவுமே பதில் சொல்ல மாட்றாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த தொகுதி நிதியானது முறையாக கையாளாமல் அந்த தொகுதியை வந்து ச தொகுதிக்கு சரியான நிதி ஒதுக்குறதும் கிடையாது. மிகப்பெரிய ஊழல் வந்து எம்ஜிஎன்ஆர்எஸில் வந்து இந்த ஈரடுக்கு சாலை தடுப்பணை கட்டத்தில் மிகப்பெரிய ஊழல் நடந்துட்டு இருக்கு. அது சம்மந்தமாக கேட்கும்போது தக்க பதில் கிடையாது. இது சம்மந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் இது இது சம்மந்தமாக வந்து நான் கலெக்டரையோ இல்லை வந்து முதலமைச்சரையோ யாரையோ சந்தித்து முறையிட யா யாராவது ஒருத்தவங்களை சந்தித்து முறையிடலான்னு மு முறையிடுறதுக்கு வெளியே வெளிநடப்பு செஞ்சு வெளியே வந்துட்டேன். இந்த கூட்டத்தில் வந்து எதுவுமே எந்த ஒரு திட்டமும் சரியான முறையில் செயல்படுறது கிடையாது. எந்த ஒரு நிதியும் சரியாக கையாளுறது கிடையாது. ஒதுக்குற நிதியை வந்து நிதியை வந்து வேலை செய்யாமல் அந்த நிதியை வந்து க கை முறைகேடு செஞ்சு எடுத்துடுறாங்க. இதை கேட்டதுக்கு வந்து சரியான தக்க பதில் இல்லாததால் நாங்கள் அவை கூட்டத்திலேருந்து வெளியே வெளியேறிட்டோம்.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.